அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூலை பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்தில் வர்த்தகமாயிட்டிருக்காங்க. அப்போ நம்ம நேற்றைய ஃபியூச்சரோட ஹை அப்படின்னு பார்த்தா இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, twenty four thousand five ninety three. அப்போ இதற்கு அபோவ் நம்மளுக்கு ஓப்பன் ஆகிறனால இதற்கு வந்து கேப் அப் அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ இந்த கேப் அப் ஆகிறனால ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓப்பனுக்கு மேலே ஸ்டேபிளாக நிற்கிறாங்களா இல்லை கீழே நிற்கிறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓப்பனுக்கு மேலே நிலை பெற்றால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கால் செல்லர் வந்துட்டு நம்மளுக்கு பயப்படக்கூடிய வாய்ப்புகள் அமைவதற்குண்டான ப்ராபபிலிட்டி சான்சஸ் அதிகம். அப்போ இந்த இடத்துல வந்து அவங்க பயந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ அவர்கள் பயப்படுகிறார்களா இல்லையா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு நம்மளுக்கு மிக முக்கியனால அப்போ இருபத்தி நாலாயிரத்தி நம்மளுக்கு க்ளோசிங் ஆனது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது நம்மளுக்கு வந்துட்டு ஃபியூச்சர் ஆயிருக்காங்க. ஸ்பாட் ஐநூறு. அப்போ ஐநூறு கால் புட்டோட இம்பேக்டட் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கால் அதனுடைய ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்ப்போம். நம்மளுக்கு நேற்றைய ஹை நூற்றி தொண்ணூத்தொன்று. நேற்றைய ஹைனா இதற்கு முந்தைய வர்த்தகத்தோடது. அதுக்கப்புறம் நூறு, அதுக்கப்புறம் சமீபத்தை பார்த்தா நம்மளுக்கு வந்து இதுதான் நூற்றி தொண்ணூறு தான் அதிகபட்சமாக தெரியுது. அப்போ இந்த நூற்றி தொண்ணூறுக்கு மேலே நம்மளுக்கு இருபத்தி நாலு ஐநூறு கால் நி நிலை பெற்றால் இருபத்தி நாலு அறநூற்றி தொண்ணூறு மட்டும் நம்மளுக்கு ஸ்பாட்டையே கொண்டு போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் இருக்காங்க. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்க்கணும். இந்த நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறத நேற்றைய ஹை. அப்போ நேற்றைய ஹைக்கு மேலே இவங்க நிலை பெற்றால் தான் இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறையே அடைய முடியும். அப்போ நூற்றி தொண்ணூறுக்கு கீழே இருக்கிறவரை அதற்கு போகிறக்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும். அப்போ இருபத்தி நாலு ஐநூறு அப்படிங்கிறது அடிப்படையில் ஹை நம்மளுக்கு வந்துட்டு நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு க்ளோசிங் ப்ரைஸ் நூற்றி இருபத்தி எட்டு. அப்போ இருபத்தி நாலு அறநூற்றி இருபத்தி எட்டும் மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. போட்டியாளர்களை பார்க்கலாம். நிஃப்டியில் போட்டியாளர் இருபத்தி நாலு ஐநூறு கால், இருபத்தி நாலு நானூறு புட், அப்புறம் இருபத்தி நாலு ஐநூறு புட் கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு அறநூறு கால், இருபத்தி நாலு நானூறு கால், இருபத்தி ஐந்தாயிரம் காலெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இருபத்தி நாலு நானூறு கால் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஐடிஎம் கால் ஆப்ஷன்ஸ். மேக்ஸிமம் வந்து இந்த ஐடிஎம் கால் ஆப்ஷன்ஸோ ஐடிஎம் புட் ஆப்ஷன்ஸோ நம்மளுக்கு இம்பேக்ட் டேபிளில் வரக்கூடாது.
அந்த மாதிரி வரும்போது அந்த சைடு ட்ரெண்டு வந்துட்டு நம்மளுக்கு ப்ராபபிலிட்டியாக நம்மளுக்கு போனது கிடையாது. அது மாதிரி இருபத்தி ஐந்தாயிரம் கால் கொடுத்துருக்காங்க, இருபத்தி நாலு முந்நூறு புட் கொடுத்துருக்காங்க. இது எழுநூறு பாயிண்ட்னா இதோட ஆவரேஜ் நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி நாலு அறநூற்றி ஐம்பது அப்படிங்கிற நாள் இருக்குது. அப்போ இந்த இருபத்தி நாலு அறநூற்றம்பது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுக்கு இருபத்தி நாலு ஐநூறு கால் புட்டோட implied volatility இப்போ வந்துட்டு காலுக்கு வந்து எட்டு ரூபா எட்டு பா எயிட் பாயிண்ட் ஃபோர் நைன், இவங்க வந்து பத்து கொடுத்துருக்குறாங்க. அட் மணியில் நம்மளுக்கு implied volatility கொஞ்சம் கம்மியாக இருக்கனால ஒரு சுறுசுறுப்பு அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். இதில் வந்து கால் சைடு வந்து டைம் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இதையும் கொஞ்சம் சற்று உற்று நோக்கி பார்க்கணும். அப்போ டேபிள்லேயும் இந்த மணி கால் கொடுத்துருக்காங்க, கால் சைடும் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. இதை கொஞ்சம் ஏன்னா நம்ம இதுவரை நம்ம வந்து ஆப்ஷன் டேபிளில் வந்து இந்த மணி ஆப்ஷன் வந்தது வந்துட்டு கண்டினியூ ஆனதில்லைன்னு நம்ம பார்த்துருக்குறோம். இன்றைக்கி என்ன நடக்குது அப்படிங்கிறத ஆய்வு குறிப்பு நம்ம எடுக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் இருக்கிறோம். இதை உற்று நோக்கி பாருங்கள். அடுத்து பேங்க் நிஃப்டி இங்கே ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு கால் போட்டு ஸ்ட்ராடல் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த அட்டவணை மாற்றம் ஏதாச்சும் ஏற்படுகிறதா அப்படின்னு பார்க்கணும். இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கால் படி ஹையை நம்ம பார்த்துட்டோம்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் டு ஐம்பத்தி மூவாயிரத்துக்கு உண்டான இம்பேக்டட் ஜோன் தான் நம்மளுக்கு காட்டுறாங்க. அதனால் இதை உற்று நோக்கி பார்க்க வேண்டும். இதில் நம்மளுக்கு என்ன மாதிரி implied volatility இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளலாம். implied volatility பதினொன்று பன்னெண்டு இதுலேயும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி மார்க்கெட் வந்து ஒரு லைஃப் ஹை கட்ட இருக்கும்போது இந்த மாதிரி மந்தமான சூழ்நிலை வரக்கூடாது. இந்த மந்தமான சூழ்நிலை வந்து தொண்ணூறு சதவீதம் இந்த பிரேக் அவுட்டுக்கு உண்டான மதிப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கும். அதனால் இதை உற்று கவனிங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.